ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் ஒருவர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
எப்பயுமே வந்து கவுண்டர் டாப் வந்து ஒரே மாதிரி பார்த்து பார்த்து போர் அடிச்சிச்சு. சரி, கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ரெண்டு இது பேஸ்கெட் வச்சுருக்கேன். பேஸ்கெட் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்டுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு பேஸ்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, சால்ட் உப்பு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கு போடுற பொடி, இதில் வந்து சால்ட் உப்பு, இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுருக்கேன் மணி பிளான்ட்டு, இதில் வந்து ஒரு ஃப்ளவர் வச்சுருக்கேன். இதில் வந்து தோசை துடைக்கிற துணி வச்சுருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். இதில் வந்து விசிலெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். விசிலெல்லாம் வந்து. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பேஸ்கெட்டு. ரெண்டாவது பேஸ்கெட்டில் வந்து இங்கே வந்து நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இங்கே வந்து தேங்காய் எண்ணெய், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெய் வச்சுருக்கேன். இங்கே வந்து தோசைக்கு ஊற்றுற ஆயில், இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து பருத்த போகும்போது போடுற துவட்டு மாவு, அது வந்து போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து இந்த சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இந்த சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பெரிய பெரிய ஹோல்ஸ் இருக்கனால இதில் போட்டு வச்சுருக்கேன். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் ஷால்ட்டோட வந்து டப்பா, அது தீந்துருச்சு, அதனால் இதை போட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரூ காஃபி தூள் இருக்குல்ல, ரீஃபில் பேக்கெட் வாங்குவோம்ல, அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்படி 2 ரூபா தூள் வாங்கி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு எடுத்து போட்டு குடிச்சிக்கலாம். அதுக்காக இப்படி வச்சிருக்கேன். இதில் வந்து காஃபி தூள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர் வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். இது வந்து ரேட் வந்து 199 ருபீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து டீ தூள் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கேன். ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த ரெண்டு அஞ்சரை பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தலாம். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. கடுகு, சீரகம், வெந்தயம், கடலப்பருப்பு, வரமிளகா, மல்லி, இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது பாக்ஸு. இந்த ரெண்டாவது பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், இந்த எல்லாமே இதில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து இந்த ரெண்டு பாக்ஸையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு குட்டியாக ஒரு பேஸ்கெட் வச்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இங்கே வந்து இடிகள் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான தண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஜக்கு இங்கே வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து ஓவராலாக இந்த இடத்த வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக டெய்லி எடுக்கிற பொருட்கள் மட்டும்தான் வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா எந்த பொருட்களும் வச்சிருக்க மாட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், கல்லுப்பு, சால்ட் உப்பு டெய்லி நம்ம சமையலுக்கு எடுப்போம். அது மாதிரி கீழே 5 பாக்ஸில் தாளிப்பு ஐட்டம் கண்டிப்பாக எடுப்போம், மசாலா கண்டிப்பாக எடுப்போம், பிரியாணி ஸ்பைசஸ் பிரியாணி செய்கிறப்ப எடுப்போம். இங்கே வந்து ஸ்பூன், இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஸ்பூன் கண்டிப்பாக எடுப்போம் ஒரு நாளைக்கு.
அதுக்கடுத்து இடிக்கல் இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு இது தண்ணி கண்டிப்பாக ரெகுலராக எடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே தோசை துடைக்கிற துணி இதெல்லாமே வந்து ரெகுலராக எடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் சால்ட் உப்பு வந்து எதுக்கு இது ரெண்டு தடவை போட்டு வச்சுருக்கேன்னா, இது வந்து நான் வந்து இதில் டேபிளில் வச்சுருப்பேன். இது கண்ணாடி பாட்டில்னால இங்கே வச்சுட்டு தேவைங்கிறப்ப எடுத்துகிட்டு போய் டேபிளில் வச்சுப்பேன். ஏன்னா பாப்பா கீழே போட்டுருவாளோ அப்படின்னு. மிச்சப்படி ஆயில் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு ஊற்றுற ஆயில், இது வந்து நம்ம ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவோம் அந்த ஆயில். இது வந்து நெய், இது வந்து பார்த்திங்கன்னா இதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதுவும் வச்சுருக்கேன். விளக்கெண்ணெய் வந்து நம்ம ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் அங்கே செல்ஃபாக வச்சுருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்னு. இதுதான் டீ தூள், காஃபி தூள். டெய்லி வந்து நம்ம காலைல எழுந்தோடனே எடுக்கிற பொருள் இது. அதனால் டெய்லி எடுக்கிற ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மட்டும் தான் நான் வந்து பக்கத்தில் வச்சுருக்கேன்.
அந்த ஒயிட் ஸ்டாண்டில் வச்சுருக்க மாதிரி தான் இந்த சில்வர் ஸ்டாண்டை ரெண்டு வச்சு நான் வந்து இந்த பொருட்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் என்ன வச்சுருந்தேனோ அதே பொருட்கள் தான் வந்து நான் இதிலேயே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கல்லுப்பு, சால்ட் உப்பு, தோசை துடைக்கிற துணி, விசிலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா tea coffee container, oil container, அதுக்கப்புறம் கீழே ரெண்டு அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறம் வந்து ஜக்கு, சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி. இதுதான் வந்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இந்த வியூ நல்லாயிருக்கா, அந்த வியூ நல்லாயிருக்கா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எது பெஸ்ட்டாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆர்கனைசேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். Thank you for watching. Bye bye.